ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் தான் இந்த பதிவை போடுறேன். இப்போ பசங்க வந்து மேரேஜ் பண்ணுறதே கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுறாங்க. 23 வயசு இல்லை 24 வயசுலேருந்து தான் மேரேஜ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாபுக்கு போகிற பசங்களாம் 27 28 வயசில் மேரேஜ் பண்ணுறாங்க. 30ல் இப்போ சர்வசாதாரணமாக மேரேஜ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ 30 வயசு மேரேஜ் பண்ணுறது தப்பு கிடையாது. இப்போ இருக்கிற சூழல் அப்படி. அவங்க ஜாபுக்கு போகிறாங்க, அவங்க படிக்கணும், அதெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு மேரேஜ் பண்ணுறது ஓகே. ஆனால் மேரேஜ் பண்ணிவிட்டு இவங்க என்ன ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க தெரியுங்களா? இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது அங்கே வந்து ஒரு பாப்பா, அதை அவங்களுக்கு வந்து ஒரு 35 இயர்ஸ் இருக்கும். அவங்கள நான் மீட் பண்ணினேன். அவங்க பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்க ஃபோனில் ஏதோ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அதன் பிறகு பேசும்போது அப்படி என்கிட்ட என்னம்மா அப்படின்னு கேட்குறச்ச அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து 30 ஏஜில் தான் மேரேஜ் ஆகிருக்கு. 30 வயசில் மேரேஜ் ஆகிருக்கும்போது அவங்க வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு 34 35 இருக்கும் ஆயிட்டு நடந்துருக்கு. அவங்க அப்போ வந்து 30 வயசில் மேரேஜ் ஆகும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கும் 31 வயசான். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் தள்ளி ஒரு வருஷம் பொறுத்து நம்ம பாப்பா பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அந்த ஒரு வருஷம் பொறுத்த பிறகு அந்த கல்யாண இந்த வருஷம் மேரேஜ் பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் கல்யாண நாள் வரச்ச திரும்ப அவங்க போயிட்டு பாப்பா பெற்றுக்கலான்னு அப்போது அவங்க முடிவு பண்ணும்போது, ஆனால் பேபி அவங்களுக்கு ஃபார்ம் ஆகவே இல்லை. அப்போது அதன் பிறகு நிறைய இடத்துக்கு போகிறது, அப்புறம் டாக்டர் வந்து இவங்களுக்கு கருமுட்டை வச்சு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் இந்த 4 வருஷத்தில் அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க. ஆனால் இன்னமும் பாப்பா வரல. இந்த விஷயம் தள்ளி போடும்போது ஹஸ்பண்டும் கூட சேர்ந்து தான் முடிவு எடுத்திருப்பார். ஓகேங்களா? ஆனால் இந்த பிரச்சனைன்னு வந்த பிறகு ஹஸ்பண்ட் அழகாக ஒதுங்கிடுவாங்க. அவன் என்ன சொல்கிறான், இவங்க குழந்தைக்கு வரலன்றதுனால அவங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து குழந்தை பிறக்காததுக்கு அவன் அவங்க அம்மா அப்பா பேசுறதுக்கெல்லாம் என்ன பண்ணுவான், சைலண்ட்டாக அமைதியாக இருக்கிறான். இந்த பொண்ணுக்கு தான் மன உளைச்சல். இது இப்போ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி நாங்கள் போன டாக்டர் வந்து காமன் டாக்டர். அவங்க வீட்டுக்கு எதுவும் அவங்க அந்த டாக்டர்கிட்ட அவங்க வந்து ஃபீவருக்காக தான் வந்திருக்காங்க. அப்போது ஃபோனில் அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட அவ்வளோ பேசுகிறாங்க, நீயும் நானும் தானே சேர்ந்து முடிவு எடுத்தோம், அப்போ என்னை மட்டும் நீ குறை சொன்னால் எப்படி அப்படின்னு. என்னதான் நம்மளோட இந்த நாகரிக உலகம் எவ்வளோதான் வளர்ந்துருந்தாலும் ஆணும் பெண்ணும் சமம் சொன்னாலுமே, ஆனால் பெண்களுக்கு தர நியாயத்தில் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஆண்களுக்கு கிடைக்கிற அந்த சுதந்திரம் பெண்களுக்கு உண்மையிலே இல்லை. நீங்கள் வேணால் சொல்லலாம் பெண்களுக்கு எல்லாத்துலேயும் சுதந்திரம், பெண்களுக்கு எல்லாமே இது அப்படின்னு சொல்லலாம். அந்த பொண்ணு அப்படி அழுவுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து லாஸ்ட்டாக எங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களாம். இந்த மாதிரி பண்ணுறது இல்லாமல் அந்த பொண்ணோட உடம்பு எவ்வளோ இதுவாகும், அந்த அவங்க போயிட்டு அந்த கர்ப்பப்பை திருப்பி போட்டு என்னமோ அது பண்ணியிருக்காங்க. அப்புறமா அந்த சரி இது டெஸ்ட் பேபினா பெற்றுக்கலான்ட்டு அந்த மருந்தெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் 2-3 வாட்டி நிறைய ப்ராப்ளம் வந்து தான் இன்னும் ஆனால் பாப்பா ஃபார்ம் ஆகலை. ஆனால் அவங்க வீட்டுக்காரன் நல்லா தான் இருக்கான், போகிறது வர்றது அப்படி தானே இருப்பான். இந்த பொண்ணு தான் இதெல்லாம் அழுதுட்டு இந்த மாதிரி இருக்குது. மேரேஜ் ஆனால் நம்மளுக்கு வந்து இயற்கை எப்போ நம்மளுக்கு பேபியை தருதோ அதை வந்து அழகாக வரவேற்க கற்றுக்கோங்க. நம்மளோட குழந்தை பருவம், அப்புறம் இளமை பருவம், அப்புறம் இந்த திருமண பருவம். திருமணத்துக்கு பிறகு நீங்கள் மழலையை வரவேற்றீங்கன்னா நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் என்ற ஒரு நல்ல பெரிய மரியாதை அது நம்மளுக்கு. ஒரு பாப்பா கிடைக்கும். நீங்கள் பாப்பா வேண்டாம், நான் இதிலெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு தான் நான் பாப்பா பெற்றுப்பேன்னா அது ரொம்ப தப்பான விஷயங்க. நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு போகிற வரைக்கும் கடவுளோ இல்லை இயற்கையோ இல்லை பிரபஞ்சமோ எதுவோ நம்மளுக்கு தரதை தள்ளி போடும். நீங்கள் நினைப்பீங்க நம்ம நினைக்கிறது தான் வாழ்க்கை. இல்லைங்க, வாழ்க்கை வந்து நீங்கள் வாழலை, வாழ்க்கை வந்து உங்களை வாழ, அது எந்த ரூட்டில் போதோ அந்த ரூட்டில் தான் நம்ம வாழறோம். ஓகேங்களா? அதனால் கல்யாணம் பண்ணி போன பிறகு குழந்தை பெக்கிறத தள்ளி போடுறேன்ற பேர் வழியில் இப்போ கொஞ்சம் பேர் நாகரிகமாக சுற்றிட்டு இருக்காங்க. அது நாகரிகம் கிடையாதுங்க, பயங்கரமான அநாகரிகம். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு நாளும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகேங்களா? நான் அந்த பொண்ணை பார்த்தது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த ஒரு பொண்ணை நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஊரில் இந்த நம்ம உலகத்தில் எத்தனை பேர், இது வந்து ஃபாரினுக்கு ஓகேங்க அவங்களுக்கு. ஆனால் நம்ம தமிழ் கலாச்சாரம் அது கிடையாதுங்க. கல்யாணம் ஆனால் 10வது மாதத்தில் குழந்தை பிறப்போம் அந்த காலத்தில். இப்போ கொஞ்சம் தள்ளி போகுது. ஆனால் அதுவே தள்ளி போட்டோம், அதுவே குழந்தை பிறக்காத கூட ஒரு சூழல் இருந்தால் அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் தள்ளி போட்டுட்டு திமிர் பிடிச்ச மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டு நான் இது மாதிரிலாம் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் நாகரிக விரும்பி இப்படியெல்லாம் சொல்கிறது ரொம்ப தப்புங்க, ரொம்ப முட்டாள்தனம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. குழந்தை இல்லாமல் ஏன் குழந்தை இல்லாமல் வாழ முடியாதா? உங்களோட முதுமையில் உங்களுக்கு எப்படி உங்கள் கணவன் துணையோ, கணவனுக்கு எப்படி நீங்கள் துணையோ, ஒரு குழந்தை இருக்கும்போது தான் நம்மளோட வாழ்மை முழுமையாகும். ஓகேங்களா? குழந்தை இல்லாத இருந்து நீங்கள் என்ன சம்பாரிச்சு என்ன பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தைய நம்ம வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற அந்த அன்பு அந்த வளர்க்கும் போது நம்மளுக்கு கிடைக்கிது இல்லை, அவ்வளோ பெரிய சொத்து மாதிரி அது இருக்குங்க. அதனால் தயவு செய்து யாருமே நான் தள்ளி போட்டுக்கிறேன், நான் இது பண்ணிக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் தள்ளி போட்டால் திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறது பிரபஞ்சமோ கடவுளோ கண்டிப்பாக தருவாருன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு சிலர் சக்ஸஸ் பண்ணலாம், ஆனால் எல்லாருக்குமே அது சக்ஸஸ் ஆகாதுங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு என்ன பண்ணணுமோ ஃப்ரீயாக இருங்க. அது பாட்டு குழந்த ஃபார்ம் ஆச்சுன்னா பெற்றுக்கங்க. அதுதாங்க உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. கல்யாணம் பண்ணுற உங்கள் அம்மா அப்பாவுக்கும் அதுதான் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து தள்ளி போடுறன்ற பேர் வழியில் புதுசு புதுசாக ஏதோ ஒரு கலாச்சார மோகத்தில் எல்லாரும் சிக்கி சீரழிறீங்க. நான் வேணால் சொல்வேன், இந்த தள்ளி போடுற விஷயம் வந்து கலாச்சார மோகத்தில் சீரழிறீங்க தான். ஒரு 18 வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து தள்ளி போடுறாங்கன்னா கூட ஒரு நியாயம். அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, அது 20 வயசில் குழந்தை பெற்றுக்கிட்டோன்னா ஒரு நியாயம். உங்களுக்கு 25 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறவங்களே நீங்களே லேட் மேரேஜ் தான். நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? அது தப்பாக உங்களுக்கு தோணலையா? ஏன் இப்படி மாதிரி இந்த கலாச்சாரம் கலாச்சாரம் நாகரிக கலாச்சாரம்னு கலாச்சாரத்தை ரொம்ப சீரழிக்கிறீங்க? அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்போது உங்களுக்கு 26 27 வயசில் தான் மேரேஜ் ஆகுது. அப்போ மேரேஜ் ஆகும்போது உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் எப்படி 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ளே அப்படி இருக்கும். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெண்ணுக்கும் ஆணுக்கும் 10 வயசு டிஃப்ரெண்ட்டில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போது அவங்களே முதுமையில் இருப்பாங்க. நீங்கள் சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றா அந்த குழந்தை கூட அவங்க விளையாடி ஜாலியாக இருந்துட்டு அவங்க போவாங்க. நீங்கள் அதை டைம் எடுத்து குழந்தை பெக்கிறதுக்குள்ளே இவங்களுக்கு வயசாயிட்டு எதுவுமே நேச்சுரலாக நடக்காதுங்க. நீங்கள் புதுசாக எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து எதுவுமே பண்ணாதீங்க. தயவு செய்து நீங்கள் மேரேஜ் பண்ணனா அதன் போக்கில் நீங்கள் போங்க. உங்களுக்கு குழந்தை தரதும் தராத போகிறதும் இறைவனோட முடிவு தாங்க. நீங்கள் நினச்சிக்கலாம், நம்ம நினைக்கிறது உங்கள் கையில் கோடி கோடியாக பணம் இருந்தால் கூட உங்களுக்கு கோடி கோடியாக பணம் இருந்தாலும் என்னதான் சயின்ஸு டெக்னாலஜி வளர்ந்து நீங்கள் என்ன டெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு குழந்தையே பிறக்க முடியாதுன்னு ஒரு சூழல் வந்துட்டால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தயவு செய்து திருமணம் ஆனீங்கன்னா அதன் போக்கில் நீங்கள் போங்க. நீங்கள் புதுசாக ஒரு போக்கு எடுத்து நான் கயிறு கட்டி இழுத்து வரேன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யாது. நீங்கள் வந்து பிரபஞ்சத்தின் போக்கில் போங்க. நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு மேரேஜ் லைஃபு இனிமையாக அமையும். இளமையில் என்ன வேணாலும் ஆட்டம் போடலாங்க. முதுமையில் நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லைன்ற ஏக்கம் எல்லாருக்கும் 100% இருக்குங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், புதுசு புதுசாக எதை எதையோ நினச்சி நாகரிக விரும்பி மாதிரி இருக்கிற வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்காதீங்க. Thank you.